கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாத ஒரு மனிதன் தன் மனைவி, குழந்தைகள் கூட தன்னிடம் பயப்படுவதையும் தன் சுற்றத்தார் அனைத்திலும் தன்னை விலக்கி வைப்பதையும் தாங்க முடியாமல் தன் இயல்பை நினைத்து மிகவும் வருந்துகிறான். இந்த குணத்தை எப்படியாவது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எண்ணும் சமயத்தில் அந்த ஊருக்கு ஒரு ஞானி வருகிறார். அவரிடம் விடை கிடைக்கும் என்று அவரை காணச் செல்கிறான். அங்கோ நிறைய கூட்டம். கோபத்தில் கண்ணா பின்னாவென்று கத்துகிறான். இதை கவனிக்கிறார் ஞானி. இவனுடைய சந்தர்ப்பமும் வந்தது. அவனை உற்று பார்க்கிறார். அவனோ தன் நிலையை கூறுகிறான். என் கோபத்தை என்னால் அடக்க முடியவில்லை. இதனால் என் சுற்றமும் நட்பும் என்னை விலக்கி வைப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது என்றான். அப்படியா, உன்னுடைய கோபத்தை என்னிடம் காட்டு என்கிறார் ஞானி. அதை எப்படி உங்களிடம் காட்ட முடியும்? அப்படியே எனக்கு கோபம் வந்த சமயத்தில் உங்களை தேடி வருவதற்குள் என் கோபம் மறைந்தே போய்விடும் என்றான். ஞானி சிரித்துக்கொண்டே, விடையை நீங்களே கூறிவிட்டால் என்னால் எப்படி தீர்வு சொல்ல முடியும் என்றார். அம்மனிதன் ஒன்றும் புரியாமல் விழிக்கிறான். உங்கள் கோபம் உங்கள் குணம் கிடையாது. உங்கள் தாய் தந்தையரால் வழங்கப்பட்டதும் கிடையாது. நீங்கள் கடந்து போக வேண்டிய நொடிகள் மட்டுமே. இதைத்தான் வள்ளுவர் தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளுஞ்சினம் என்றார். தெளிவான சிந்தையை கொண்டால் நலம் பெறலாம் என்று கூறினார்.